துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், துள்ளி குதிக்க போறீங்க, துள்ளி குதிக்க போறீங்க, துள்ளி குதிக்க போறீங்க. அப்ப இந்த துள்ளி குதிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு அதிகமாக இருந்திருக்குன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் கிரக அமைப்புகள் தசாபுத்திகள் வலிமையாக இருந்ததோ அவர்கள்லாம் உறுதியாக துள்ளி குதிச்சிருப்பீங்க. கடந்த காலங்களை விட மே மாதத்துக்கு மேலே நான் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறவங்களுக்கு கிரக அமைப்புகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் தசாபுத்தியில சாதகமாக இருந்துச்சு சொல்லலாம். போங்கங்க, எங்கள் வாழ்க்கை இப்பயும் அப்படித்தான் இருக்குது. நாங்கள் இன்னும் அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனையில் இருக்கோம். ஏதோ நாங்கள் எதிர்பார்த்தது சாப்பாடுனா எங்களுக்கு ஒரு வடையும் ஒரு டீயும் தான் கொடுக்குற மாதிரி தான் வாழ்க்கை போகுது. அப்படிங்கிற தன்மையில இன்னும் மனதுக்குள் கவலையோடு இருக்கீங்கன்னா கவலை கஷ்டங்களை தூக்கி போட்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய பொக்கிஷங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு கிரகமான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே அமரப்போகிறார். அப்ப சூரிய பகவான் நினைச்சாருன்னா நம்மளை வேற லெவல்ல கொண்டு போயிடுவார். ஒரு வெளிச்சம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? தைரியமா நடந்து போயிட்டே இருப்போம். தன்னை நம்ம கூட ஒரு ஆள் இருக்க மாதிரி என்ன பண்ணுவோம், நம்ம தன்னம்பிக்கையோட நடப்போம். அப்ப இந்த மாதத்துல உங்களுடைய லைஃப்ல நிறைய தன்னம்பிக்கை வரும். தன்னையே நம்பி வந்த தன்னுடைய மனைவியை உண்மையாக அன்பாக பாசமாக பார்த்துக்கிறார்களோ அத்தனை துலாம் ராசிக்காரர்களும் வாழ்நாளில் தோற்றதே கிடையாது. நான் நான் தான் அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்றதுக்கான ஒரு செயல்பாடு எப்பவுமே உண்டு. அதுவும் இந்த மாதத்தில் உங்களுடைய மனைவியவோ உங்களுடைய சகோதர சகோதரிகளையோ எக்காரணம் கொண்டு உங்களுடைய சுய தேவைக்காக அவர்களை மிஸ்யூஸ் பண்ணாலோ நீங்க கஷ்டப்படுத்தினாலோ நீங்க பொருளாதார பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை லாக் ஆவீங்க. உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi info tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சிறப்புகள் என்ன? இந்த ஆவணி மாதத்தில் உள்ள சிறப்புகளும், இந்த ஆவணி மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான சிறப்பான விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், துள்ளி குதிக்க போறீங்க, துள்ளி குதிக்க போறீங்க, துள்ளி குதிக்க போறீங்க. அப்போ இந்த துள்ளி குதிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு அதிகமாக இருந்திருக்குன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கிரக அமைப்புகள் தசாபுத்திகள் வலிமையாக இருந்ததோ அவர்கள்லாம் உறுதியாக துள்ளி குதிச்சிருப்பீங்க. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு மாற்றம் வந்துச்சு. கடந்த காலங்களை விட மே மாதத்துக்கு மேலே நான் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறவங்களுக்கு கிரக அமைப்புகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் தசாபுத்தியில் சாதகமாக இருந்துச்சு சொல்லலாம். போங்கங்க, எங்கள் வாழ்க்கை இப்பயும் அப்படித்தான் இருக்குது.
நாங்கள் இன்னும் அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனையில் இருக்கோம். ஏதோ நாங்கள் எதிர்பார்த்தது சாப்பாடுனா எங்களுக்கு ஒரு வடையும் ஒரு டீயும் தான் கொடுக்குற மாதிரி தான் வாழ்க்கை போகுது அப்படிங்கிற தன்மையில் இன்னும் மனதுக்குள் கவலையோடு இருக்கீங்கன்னா கவலை கஷ்டங்களை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய பொக்கிஷங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு கிரகமான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே அமரப்போகிறார். அப்போ சூரிய பகவான் நினைச்சாருன்னா நம்மளை வேற லெவலில் கொண்டு போயிடுவார். ஒரு வெளிச்சம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? தைரியமாக நடந்து போயிட்டே இருப்போம். தன்னை நம்ம கூட ஒரு ஆள் இருக்க மாதிரி என்ன பண்ணுவோம், நம்ம தன்னம்பிக்கையோடு நடப்போம். அப்போ இந்த மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் நிறைய தன்னம்பிக்கை வரும். நடக்காத விஷயம் நீங்கள் நினச்சி எதெல்லாம் ஓரமாக வச்சுருப்போம், எவ்வளோ முயற்சி பண்ணி நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அத்தனை விஷயங்களையும் நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. லாபமே இல்லைன்னு சொல்லி இவ்வளோ நாட்களாக உயிரை கொடுத்து வேலை பார்த்துட்டேன், இவ்வளோ நாட்களாக உயிரை கொடுத்து நான் தொழில் செஞ்சும் பார்த்துட்டேன், எனக்கான ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, அதை விட எனக்கு லாபமும் கிடைக்கல வருத்தப்படுற நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு உறுதியாக லாபங்களை அள்ளி கொடுக்குற அளவுக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதங்களை வழங்கப் போகிறது. நினைச்சதை முடிச்சிட்டா நான் தான் வெற்றியாளர் அப்படின்னு மனசுக்குள்ள இதை டார்கெட் பண்ண டார்கெட் பண்ணி என்னால் முடியல அப்படின்னு நினச்சாலும், இல்லை எனக்கு நினைக்கிறதே விட்டுட்டேங்க, போதுண்டா சாமி நடப்பதுதான் நன்மைக்கே அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துலாம் ராசி என்பதாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வீட்லேயே நீ தூங்கிட்டே இருந்தாலும் எந்திக்கிறியா இல்லையா அப்படின்னு நம்ம பேரண்ட்ஸ் அடிச்சு எழுப்பாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி சூரியன் உங்களை அடிச்சு எழுப்பிடுவார். என்ன ஒரு கவலையிலையோடு இருக்க, என்ன ஒரு தலைவலியோடு இருக்க, எல்லாத்தையும் தூக்கி போடு, வாயம் கையை பிடிச்சி அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் உங்களை கூட்டு போக தயாராக இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இவ்வளவு நாள் நடந்த கசப்பான விஷயங்களையோ இவ்வளவு நாள் நடந்த தேவையில்லாத விஷயங்களையோ அப்படியே டெலிட் பண்ணணும். இந்த ஆவணி மாதம் நம்மளோட துலாம் ராசி செய்ய வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம்னா மன கஷ்டம், மனக்கசப்பு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவையில்லாத செயல்கள். தேவையில்லாததுன்னா சில துலாம் ராசி என்பவர்கள் தன்னுடைய தேவைக்காக தவறு நடந்திருக்கும், சில துலாம் ராசி என்பவர்கள் பிறருடைய தேவைக்காக பயன்படுத்தப்பட்டிருப்பீங்க. ஸோ அத்தனை விதமான விஷயங்களையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டீட்டெயில்ஸ் எழுதுங்க, ஒரு பேப்பர் எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகம், அதனால தான் உங்களை பல பேர் பயன்படுத்துகிறாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் இவன் மறந்துடுவான்டா, இறக்க குணத்தால் விட்டு கொடுத்துருவான்டா அப்படின்னு சொல்லி உங்களை பயன்படுத்துறதுக்கான மிக காரியம் காரியகத்தாவே நீங்கள் தான், உங்களுடைய தன்மை தான். இப்போ நான் உங்களை பயன்படுத்துகிறேன் அப்படின்னா நான் என்ன உங்களை கஷ்டப்படுத்தினாலும் என்ன க ஒரு டிப்ரெஷன் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப உங்கள்கிட்ட வந்து அன்பாக பேசிட்டா நம்ம வயதா, நம்ம சொந்தக்கார பையன் பரவாயில்ல, பார்த்தாலே இவர் பார்த்தா பாவமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பொதுவாகவே விட்டு கொடுத்துருவீங்க. அந்த தன்மை உங்கள்கிட்ட இருக்கனால தான் உங்களை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்குமே ஏற்படுது. அப்போ இந்த மாதம் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ இந்த மாதம் துவக்கத்திலேயே ஒரு பேப்பரை எழுதுங்க. இந்த மாதத்தில் இந்த முடிவுக்குள்ள கடன் சுமை குறையணும், இந்த மாதத்தில் எனக்கு உறுதியாக திருமணம் நடக்கணும், இந்த மாதத்தில் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதுகிற அத்தனை விஷயங்கள்லையுமே கிட்டத்தட்ட உங்களுடைய கோச்சார கிரக ரீதியாக நூறு சதவீதம் கிடைக்கும். இதை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எப்பவுமே துலாம் ராசிக்கு வந்து சுய ஜாதகம் மட்டுமே உறுதிப்படுத்தும். ஏன்னா உங்களுடைய ராசியில யார் உட்கார்ந்துருக்கா? கர்மஸ்தானத்தின் அதிபதியான நம்முடைய சனி பகவான் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்களுடைய கர்மா எங்கே டச் ஆகுதோ அதன் அடிப்படையில் தான் இந்த கோச்சாரமும் இயங்கும். ஓகேவா? அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் கிரகமைப்புகள் வலிமையாக இருந்தால் நீங்கள் உறுதியாக ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் நம்முடைய துலாம் ராசி அன்பர்களில் யாருக்காச்சும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்களோ, ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ, மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பொதுவாகவே இந்த ஒரு ஒரு வருடத்துக்கு ஆண் குழந்தை பாக்கியம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா கிரக ரீதியாக இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமைப்புகள் இருக்கிறது என்பதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நிறைய மருத்துவ செலவு செலவழிச்சுக்கிட்டே இருக்கேன், என்ன பண்ணே தெரியல, என்னுடைய வருமானத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதமாச்சும் எடுத்து வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், கடைசியில் இருபது சதவீதம் வெளியே கடன் வாங்குறேன் அப்படிங்கிற வருத்தத்துடன் யாரேனும் இருக்கீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளும் உறுதியாக வெளியேறப்போது நன்மை அடைய போறீங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதத்தில் நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் எக்காரணம் கொண்டும் பெண்களை ஏமாற்றவே கூடாது. யாரை ஏமாற்றக்கூடாது? பெண்களை ஏமாற்றக்கூடாது. அப்போ துலாம் ராசி பெண்கள் பெண்களை ஏமாற்றலாமானா ஏமாற்றக்கூடாது. பெண்களை மதிக்க கற்றுக்கணும். பொதுவாகவே யாரெல்லாம் தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை, தன்னை பெற்றெடுத்த தாயை, ஓகேவா, தன்னுடன் பழகும் ஒரு உறவுகளை, தோழிகளை தன்னையே நம்பி வந்த தன்னுடைய மனைவியை உண்மையாக அன்பாக பாசமாக பார்த்துக்கிறார்களோ அத்தனை துலாம் ராசிக்காரர்களும் வாழ்நாளில் தோற்றதே கிடையாது. நான் நான் தான் அப்படின்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு செயல்பாடு எப்பவுமே உண்டு. அதுவும் இந்த மாதத்தில் உங்களுடைய மனைவியவோ உங்களுடைய சகோதர சகோதரிகளையோ எக்காந்தம் கொண்டு உங்களுடைய சுய தேவைக்காக அவர்களை மிஸ்யூஸ் பண்ணாலோ, நீங்கள் கஷ்டப்படுத்தினாலோ, நீங்கள் பொருளாதார பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை லாக் ஆவீங்க. இது கஷ்டப்படுத்துகிற நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும். உண்மையான அன்போடு பழகிற அத்தனை துலாம் ராசி என்பவர்களுக்கும் பொருளாதாரத்தில் ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் என்பது ஆவணி மாதம் ஆவணி மாத பலனில் உறுதியாக சொல்ல முடியும். நேர்களே, தற்போது வரை ஆவணி மாதத்தின் சிறப்பான பலன்கள், உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனலில் போட்ட அத்தனை விதமான பதிவுகளும் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் வீடியோ வந்தோடனே நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்கீங்கிறத நான் கண்கூட பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், என்னால் இந்த கிரகங்களுடைய பிரபஞ்ச சக்தியினால் நான் உங்களுக்கு இருபது சதவீதம் சொல்கிறதுக்கான பாக்கியம் ராசி பலனாக கிடச்சிருக்கு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படலாம். அதனுடைய அத்தனை விதமான செயல்பாடும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாதகமே இல்லாத சூழ்நிலையில் இருக்கவங்க கூட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் கட்டாயமாக என்ன பண்ணலாம், ஒரு முன்ன பின்ன நான் உங்கள்கிட்ட பேசிடுவேன். ஓகேவா? உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நம்பிக்கையோடு வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயத்த நம்ம கேட்க போகிறோம்னா இவர் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாருங்கிற நீங்கள் நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி அதுக்கான பதிலை கொடுத்துரும். இதை டெஸ்ட்டு பண்ணுவோம்னு நினச்சி வந்தீங்கன்னா டெஸ்டிங் அங்கே ஆட்டோமேட்டிக்காக கிரகம் இயக்கும். இதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை நான் பார்க்கணும்னு எனக்கு கர்மா இருந்தால் தான் நீங்கள் என்னை தொடர்பு கொள்வீங்க. ஏன்னா எல்லா ஜாதகத்தையும் பார்க்குறாருந்தா நான் எனக்கு நேரமும் கிடையாது. அது இருபத்தி நாலு மணி நேரம் தான் கடவுள் எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். பார்க்குற ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு நான் ஜாதகம் பார்த்துட முடியுமா? முடியாது. அப்போ உங்களுடைய சுய ஜாதகமும் என்னுடைய சுய ஜாதகமும் கர்மா அடிப்படையில் தொடர்பு கொள்ளும்போது தான் இந்த பிரபஞ்ச சக்தி என்ன சொல்லணும்னா, இவனுக்கான பதில் சொல்லு, இவனுக்கான இந்த நேரத்தில் இவனுடைய வாழ்க்கையை பற்றி நீ எடுத்து சொல்லு, நான் உனக்கு அதுக்கான துணை இருக்கேன்னு சொல்லி கொடுக்கும். அப்படி யாருக்கெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்தி இயங்குதோ அத்தனை நபர்களுமே தொடர்பு கொள்றீங்க, இனிமேல் தொடர்பு கொள்ளுவீங்க எங்கள் நம்பிக்கையுடன் என்னுடைய இந்த வீடியோ பதிவை உங்களுடைய பொன்னான நேரத்தில் நீங்கள் ஒதுக்கி அதற்கான நேரத்தை கொடுத்ததுக்கு எனது மனதார பாராட்டுகளையும் மனதார என்னுடைய மகிழ்ச்சியும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.